A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா tnpsc வந்து அவங்களுடைய ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க குரூப் ஃபோருக்கு, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் டு ஃபைவ் கொஷின்ஸ்க்கு வந்து அவங்க ஆன்சர் கீ வந்து தப்பாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எல்லாமே வந்து நம்ம வந்து ஆன்சர் கீ வந்து சேலஞ்ச் பண்ணலாம், சரிங்களா? ஸோ மெயினாக வந்து நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீடியோவில் வந்து பேசலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போது ஆன்சர் கீ வந்தோடனே நம்ம நிறைய பேர் வந்து நம்ம சர்ச் பண்ணுவோம் யூடியூப்பில் வந்து. என்ன சர்ச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கட் ஆஃப் லெவல் வந்து எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு யூடியூப்பும் பார்த்து நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கட் ஆஃப் வீடியோ வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்கள் அது வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று சொல்லுவாங்க. உங்களோட மைண்ட் செட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. உங்களுடைய கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து கெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு ரெண்டு வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கட் ஆஃப் வீடியோ ப்ளஸ் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த ரேஞ்சில் வந்து கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து one forty to one fifty இந்த ரேஞ்சில் தான் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அந்த ரெண்டு வீடியோவில் இருக்க அந்த கமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கமெண்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அதை அனலைஸ் பண்ணாலே வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த ரேஞ்சில் வந்து கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போயிட முடியும். பட் வந்து நான் கட் ஆஃப் வந்து நான் இப்போ போடலை. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து ஆகட்டும், கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் கட் ஆஃப் வீடியோ வந்து கொடுக்குறேன், சரிங்களா? நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க் வந்து உங்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துறேன், சரிங்களா? அதில் இருக்க கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணாலே மேக்ஸிமம் நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோவில் ஒரு ஐநூறு மெம்பர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய மார்க் அண்ட் அவங்களுடைய கேட்டகரி பேஸ் பண்ணி வந்து அவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. பாசிபிள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே அனலைஸ் பண்ணாலே வந்து உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய உங்களுக்கு வந்து பாசிபிள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ரெண்டு வீடியோவில் இருக்க நீங்கள் கமெண்ட்ஸ் அனலைஸ் பண்ணாலே உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வந்து நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நான் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து எல்லாமே வந்து ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து ஒரு கட் ஆஃப் வீடியோ வந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஆன்சர் கீ வந்தோடனே ஒரு கட் ஆஃப் வீடியோ கொடுத்தா அதை கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பொறுமையாக வந்து கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.